Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now. நில்லுங்க நில்லுங்க, யாரும் உள்ள வரக்கூடாது. சூரி படம் பார்க்க சென்ற நரிக்குறவர்கள். தியேட்டர் நிர்வாகம் செய்த செயல். அதிரடி காட்டிய வட்டாட்சியர். கடலூரில் பரபரப்பு. தமிழ் சினிமா திரையுலகில் முக்கிய நட்சத்திரமாக திகழ்ந்து வருபவர் நடிகர் சூரி. இவர் சமீபத்தில் டைரக்டர் துரை செந்தில்குமார் இயக்கத்தில் கருடன் படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தில் சசிகுமார், உன்னி முகுந்தன், சமுத்திரகனி உள்ளிட்டோர் லீட் கேரக்டர்களில் நடித்திருந்தனர். இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டின் பல்வேறு திரையரங்குகளில் வெளியான கருடன் திரைப்படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. நாளுக்கு நாள் இந்த படத்தின் மீதான ஈர்ப்பு அதிகரித்து கொண்டே போகிறது. இது ஒரு புறம் இருக்க, ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர் குடும்பத்தினர் கடலூர் மாவட்டத்தில் பாத்திரங்கள் விற்பனை செய்து வருகின்றனர். இவர்கள் கடந்த ஒரு வார காலமாக கடலூரில் தங்கி பாத்திர விற்பனையில் ஈடுபட்டு வந்த நிலையில் கடந்த ஒன்றாம் தேதியன்று கடலூர் அண்ணா பாலம் அருகே உள்ள சினிமா தியேட்டரில் நடிகர் சூரி நடித்த கருடன் படம் பார்ப்பதற்காக முப்பது பேர் சென்றுள்ளனர். அப்போது திரைப்படம் பார்க்க வந்தவர்களுக்கு தியேட்டர் நிர்வாகம் டிக்கெட் கொடுக்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இருந்த போதிலும் அங்கிருந்து செல்லாத நரிக்குறவ மக்கள் இது குறித்து தியேட்டர் நிர்வாகத்திடம் கேட்டபோது டிக்கெட் வழங்க முடியாது என கண்டிப்புடன் கூறியிருக்கின்றனர். இதனால் விரக்தியடைந்த நரிக்குறவர்கள் இச்சம்பவம் குறித்து கடலூர் புதுநகர் காவல் நிலையத்திற்கு சென்று முறையிட்டுள்ளனர். இதையடுத்து அங்கிருந்த காவலர்கள் இந்த விவகாரம் குறித்து வருவாய் கோட்டாட்சியரிடம் மனு அளிக்க அவர்களை அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் அனைவரும் தங்களது இருசக்கர வாகனத்தில் கடலூர் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு சென்றுள்ளனர். கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அதிகாரிகள் இல்லாததால் அவர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து அதிகாரியிடம் மனு அளித்தனர். பின்னர் ஸ்பாட்டுக்கு வந்த கோட்டாட்சியர் இந்த விவகாரம் குறித்து வட்டாட்சியர் தலைமையில் விசாரணை நடத்த வேண்டும் என உத்தரவிட்டார். அதன் பேரில் கடலூர் வட்டாட்சியர் பலராமன் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து பாதிக்கப்பட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதைத் தொடர்ந்து அவர்கள் அனைவரையும் எந்த தியேட்டரில் படம் பார்க்க அனுமதிக்கவில்லையோ அதே தியேட்டருக்கு அழைத்து சென்றார். இதையடுத்து பொதுமக்கள் முன்னிலையில் அவர்கள் அனைவருக்கும் டிக்கெட் வாங்கி கொடுத்து படம் பார்க்க அனுப்பி வைத்தார். தற்போது கடலூரில் நரிக்குறவ மக்கள் தியேட்டருக்குள் அனுமதிக்கப்படாத சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
டிக்கெட் வாங்கிட்டு போய்க்கினே இருக்கிறாங்க.
சொல்றாங்க, டிக்கெட் வாங்குறவங்கள சொல்றாங்க, ஏன் அவங்களுக்கு கொடுங்க, அவங்களும்
அவங்களுக்கு கொடுக்கலாம்,
அவங்க சொல்கிறாங்க.
மனுஷன் தானே, இவ்வளோ நேரம் வேர்வையில் நீங்கள் இருக்கிறாங்களே வாங்க கொடுங்கன்னு சொன்னா அதெல்லாம் இல்லை.
அவங்களும் சொல்றாங்க.
அவங்க பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதில்
அவங்க ஏன்
டிக்கெட் கொடுக்குறாங்க, டிக்கெட் வாங்கிட்டு போகிறாங்க பாரு, அவங்களே சொல்கிறாங்க, ஏன்ப்பா அவங்களுக்கு உள்ள அவங்களுக்கும் விட பார்க்கட்டும்னு அவங்களே சொல்கிறாங்க.
அவங்களும் மனுஷன் தானே, ஒரு மாதிரியா பாக்குறாங்க.
அவங்களும் மனுஷன் தானே விடுங்கன்னு சொல்கிறாங்க.
நில்லு இருக்கிறவங்கள ஒரு மாதிரியா பேசுறாங்க.
மூ மூணு சார் போலீஸ் சார் வந்து மூணு பேர் சொன்னாங்க டிக்கெட் கொடுங்க.
ஃபர்ஸ்ட் ஒருத்தர் வந்தாரு,
எஸ்ஐ சார் வந்து சொன்னார், ரெண்டு கான்ஸ்டபிள் ஐயா சொன்னாங்க, ஏன் விடுங்களை பார்க்கட்டும், அவங்க கூட மனுஷன் தானே சொன்னாங்க.
போலீஸ் வரும்போது தர தரன்னு சொன்னாங்க.
அவங்களுக்கு அவங்களுக்கே பதில் சொல்ல அவங்க ரெண்டு பேர் டிக்கெட் கொடுக்குறவங்க ரெண்டு பேர் அந்த
மூணு பேர் மூணு பேர்
போட்டோ வீடியோ எல்லாம் இருக்குது.
சாருக்கே பதில் சொல்ல, எஸ்ஐ சாருக்கும் ரெண்டு
மூணு பேர்.
சார்ஜ் இருக்குதுன்னு வீடியோ காமிச்சாங்க.
கான்ஸ்டபிள் சாருக்கும் பதில் சொல்ல.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.